சில பேர் யோசிக்கலாம், இப்பதான் ட்ரம்ப் வந்து ஒரு அமைதி திட்டத்தை அறிவிச்சிருக்காரு, அதுபடி இஸ்ரேலும் காசா பகுதியில இருக்கக்கூடிய ஹமஸ் அமைப்பும் ஏற்று நடந்து கொண்டால் அங்க வந்து அமைதி திரும்பிவிடும், ஒன்னும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கலாம். முதல்ல ட்ரம்ப் யாருன்னு நமக்கு தெரியும், ட்ரம்ப் எப்படிப்பட்ட கொள்கையை பின்பற்றாருன்னு தெரியும். இஸ்ரேல் என்ன செய்தாலும் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை பாதுகாக்கிற வேலையை மட்டும்தான் அவர் செய்கிறாருங்கிறது தெரியும். மேற்காசிய பகுதியை போர்க்களமாக மாற்றி தன்னுடைய அரசியல் பொருளாதார ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இஸ்ரேலை அடியாளாக பயன்படுத்துகிறது அமெரிக்க ஏகாதிபத்தியம்ங்கிறதெல்லாம் நம்ம கடந்த காலத்திலேயே பார்த்திருக்கோம். அதனால இவரு வந்து ஒரு அமைதி திட்டத்தை வச்சா அது எப்படி இருக்கும்னு தெரியும். இருந்தாலும் சுருக்கமா அதை வந்து பார்க்கலாம். இது எந்த விதத்திலையும் வந்து பாலஸ்தீனத்திற்கோ காசாவுக்கோ பலனளிக்காது. அதிகபட்சம் என்னன்னா இரு தரப்பும் ஒத்துக்கொண்டால் போர் நிறுத்தம் ஒரு இடைக்காலமாகவாவது நடக்கக்கூடும். ஏற்கனவே வந்து எல்லாவற்றையும் இழந்து, வீடுகளை இழந்து இந்த முகாம்களுக்குள் நெருக்கடியாக தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல உயிரை கையில் பிடித்து கொண்டு இவர்கள் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமான நிவாரணமாக வரலாம். ஆனா ஹமஸ் வந்து பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணிடணும், அதுக்கு பிறகு இஸ்ரேல் பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணணும். இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. இஸ்ரேல் செய்யுமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. சரி, அதுக்கும் பிறகு என்ன அப்படின்னா பாலஸ்தீனத்தை பாலஸ்தீனியர்கள் ஆள மாட்டார்களாம். ஒரு இன்டர்நேஷனல் கவர்னன்ஸ் ஃபோரம் அப்படிங்கிறது ஏற்படுத்தப்படும். அதுக்கு ஒரு போர்டு இருக்குமா, அந்த போர்டுக்கு தலைவரா ட்ரம்ப் இருப்பாரா அப்படின்னு சொன்னா அமெரிக்க ஏகாதிபத்தியமும் இஸ்ரேலும் அதனுடைய கூட்டாளி நாடுகளும் பாலஸ்தீன மண்ணை தங்களுடைய அரசியல் பொருளாதார ஆதிக்கத்திற்காக எதிர்காலத்துல ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக கட்டற்ற சுதந்திரத்தோடு பயன்படுத்தி கொள்ளலாம், சுரண்டலாம் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடு தான் இதுல வந்து இருக்கு.